கோவையில் அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான செல்வி ஜெ. ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டம் 47வது வட்டக்கழகம் சார்பில் பாசறை மாவட்ட துணை செயலாளரும் வட்டக்கழக இணை செயலாளருமான ராஜா தலைமையில் நடைபெற்ற மருத்துவ முகாம், இரத்த தான முகாம், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் அன்னதான நிகழ்ச்சியை கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் கோவை வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன். கே. அர்ஜுனன் தொடங்கி வைத்தார். உடன் மாவட்ட கழக துணை செயலாளர் பீளமேடு துரைசாமி, பகுதி கழக செயலாளர்கள் கமலா பிரஸ் ராஜூ, வெண்தாமரை பாலு, பாசறை மாவட்ட செயலாளர் பப்பாயா ராஜேஷ், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் தளபதி செந்தில், நிர்வாகிகள் சபரி ஸ்ரீனிவாசன், பீளமேடு ஈஸ்வரமூர்த்தி, ஒண்டிபுதூர் கார்த்திகேயன், சூர்யா, பானு, அழகேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.